ஆத்ம வணக்கம். கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. நேற்று கற்றது கண்டோம், இனி கல்லாதது எது எனில் உலகளவு என்றுள்ளது. உலகம் என்றால் என்ன? காண்பது, கேட்பது, அறிவது இவையாகும் உலகம். உலகம் எப்பொழுதும் உள்ளதோ எனில் இல்லை. உறங்கும்போது உலகில்லை. ஆனால் உறங்கும்போதும் ஜீவனுண்டு. ஜீவன் மூக்கின் உற்பத்தி ஸ்தானத்திற்கும் மேலே புருவ மையத்தில் அடங்கியிருக்கிறது. விழிக்கும்போது ஜீவன் மூக்குத்தண்டு வழி மூக்கு நுனி வரை வர உலகு தோற்றமாகிறது. ஆனால் ஜீவன் மூக்கு நுனி கடந்து வெளியேறும்போது செத்து பிணமாகிறோம். பிணத்திற்கு உலகமில்லை. எனவே ஜீவன் உள்ளபோது ஜீவன் அங்குஷ்டம், அதாவது பெருவிரல் அளவு நீளமுள்ள மூக்குத்தண்டு வழி கதாகதம் செய்யும் போது மட்டுமே உலகு உள்ளது. மூக்குத்தண்டின் மேலே செல்லும் போது ஜீவன் தன்னில் ஒடுங்க உலகமில்லை. ஜீவன் மூக்குத்தண்டின் கீழே செல்லும் போது செத்துப்போவதால் அப்பொழுதும் உலகமில்லை. எனவே உலகின் அளவு பெருவிரல் நீளம் மட்டுமாகும். இப்படி பெருவிரல் அளவுள்ள ஜீவனை தன்னிலடக்க படித்தால் இரவாமல் இருக்கலாம். இதனை கல்லாது செத்துப்போவதால் தான் கல்லாதது உலகளவு எனப்பட்டது. எனவே கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்றால் செத்துப்போக படித்தார்களே தவிர சாகாமல் இருக்க படிக்கவில்லை என்பதாகும். சாகாமல் இருக்கும் வழியை உலகறியச் செய்தது சித்த சமாஜ நிறுவகராம் சுவாமி சிவானந்த பரமஹம்சராகும். அதுதான் வித்தியாபியாசம் அல்லது அக்ஷராபியாசம். அக்ஷரத்தை அபியசித்தால்தான் தாதுவுக்கு உணர்வு உண்டாகி பொருள் விளங்கும். அப்படி அபியாசிக்காத காரணத்தால் தான் தவறான பொருள் கொண்டு தவறிச் செல்கிறது உலகு. ஓம் உலக சாந்தி, உலக சாந்தி, உலக சாந்தி. ஆத்ம வணக்கம்.